கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த வாரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது 1,13,000 சலவாத்துக்களை ஓதியிருக்கின்றார்கள். சலாத்துன் நாரியா 2100 சலாத்துன் நாரியாவை ஓதியிருக்கின்றார்கள். தாஜ் சலவாத்து 135 தாஜ் சலவாத்தை ஓதியிருக்கின்றார்கள். இவர்கள் என்ன நோக்கத்திற்காக ஓதினார்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் கபூலாக்குவானாக. இருந்தாலும் இந்த சலாத்து நாரியாக்கள், சலாத்து தாஜி, சலாத்துகள் இதை வைத்து அல்லாஹ்விடத்திலே நாம் பல துஆக்களை கேட்பதற்கும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم إنا نسألك بأن لك الحمد لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض ذو الجلال والإكرام يا حي يا قيوم. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயகனே யா அல்லாஹ், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையுள்ளவனே யா அல்லாஹ், மன்னிப்பில் அழகானவனே யா அல்லாஹ், மன்னிப்பை விரும்பக்கூடியவனே ரப்பே, எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்களை பெற்றெடுத்த எங்கள் தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்களை வார்த்தெடுத்த எங்கள் உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்களுடன் பிறந்த எங்கள் சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களையும் எங்களுடைய நண்பர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். உலகில் இருக்கும் காலமெல்லாம் உனக்கு தெரியாமல் மறைமுகமாக என்னென்ன பாவங்களை செய்தோமோ உனக்கும் எனக்கும் எங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் மௌத்தாகுவதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் கபூரிலே வைக்கப்பட்ட பொழுது எங்களிடத்திலே முன்கர் நக்கீர் வந்து கேள்வி கணக்குகளை கேட்டால் நாங்கள் அவர்களுக்குண்டான அனைத்து பதில்களையும் பதிலளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய கபர்களையும் எங்களுக்கு முன்னால் சென்ற எங்கள் மூதாதையர்களுடைய கபர்களையும் சொர்க்க பூங்காவனமாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். கபரை ஒளிமயமாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். கண்ணுக்கு எட்டுகின்ற தூரம் வரையிலும் கபர் விசாலமாக கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்களே, நீங்கள் இறந்ததற்கு பிற்பாடு உங்களுடைய கபருடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டால் அதற்கு பின்பு இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். கபருடைய விஷயத்தில் யார் ஒருவர் தடம் புரண்டு விடுகின்றாரோ, அதிலே மாட்டிக்கொள்கின்றாரோ, அதற்கு பின்பு வரக்கூடிய மறுமையின் அனைத்து காரியங்களும் அவருக்கு கஷ்டமானதாக ஆகிவிடும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்களே. ரப்பே, எங்களுடைய கபரை நல்ல விதமாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் ஒரு கால் மரணித்தால் எங்களை சாலிகீன்களோடு சேர்த்து அடக்கி வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய கபருக்கு வலது புறத்திலும் இடதுபுறத்திலும் எங்களுடைய கபருக்கு கீழும் மேலும் சாலிகானவர்கள் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். பாவிகளுக்கு மத்தியிலே எங்களை அடக்கமாக்கி விடாதே யா அல்லாஹ். ரப்பே, எங்களை உலகிலே நாங்கள் வாழும் காலமெல்லாம் சாலிஹீன்களோடு சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். நல்லடியார்களோடு நாங்கள் சேர வேண்டும் யா அல்லாஹ். நல்லடியார்களை நாங்கள் தேடி அலைய வேண்டும் யா அல்லாஹ். எங்களோடு சேருபவர்களை நல்லடியார்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். நாங்களும் நல்லடியார்களோடு சேர வேண்டும், எங்களோடு சேருபவர்களும் நல்லடியார்களாக மாற வேண்டும் யா அல்லாஹ். ரப்பே ரஹமானே யா அல்லாஹ், நாளை மறுமையிலே ஒவ்வொரு அடியானும் ஃபஅஸத்தகன்ன வாக்கும் மின சாலிஹீன், சாலிகான அடியார்களில் இருந்து ஒருவரை எனது நண்பராக நான் ஆக்கிக் கொண்டேன் இல்லையா என்பதாக கதறுவார்களே, எங்களுக்கு சாலிகான நண்பரை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யாரிடத்திலே நாங்கள் சென்றால் உன்னை மறக்க முடியாமல் நாங்கள் இருப்போமோ அப்படிப்பட்ட ஒரு நண்பனை எங்களுக்கு நீ அளிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்கள் தாய் தந்தையர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நோயில்லா வாழ்வினையும் குறைவில்லா செல்வங்களையும் கொடுத்து இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் கண்ணியமிக்க ஆடைகளை அவர்களுக்கு நீ போர்த்துவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய தாய் தந்தையர்களில் யாராவது கபரிலே இருந்தால், மரணித்திருந்தால் அவர்களுடைய வாழ்வினை, கபரினுடைய வாழ்க்கையினை சொர்க்க பூங்காவனமாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, இங்கே ஓதியிருக்கக்கூடிய பெண்கள் எத்தனையோ சலவாத்துக்களை லட்சக்கணக்கில் பெருமானாரின் பேரிலே அனுப்பியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். குர்ஆனிலே நீ சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, எனது பெருமானார் என்னுடைய ஹபீப் நாயகத்தின் மீது நீங்கள் ஸலவாத்துக்களை ஓதிக்கொண்டே இருங்கள் என்று நீ சொன்னாயே, உன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர்களாக நாங்கள் எங்களுடைய ரசூலுல்லாஹின் மீது ஸலவாத்துக்களை ஓதியிருக்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பே, எங்களிடத்திலே வந்து உதயமான எங்களுடைய தூதுவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துக்களில் யார் என் மீது ஸலவாத்துக்களை ஓதுகின்றாரோ அவருடைய ஸலவாத்து என்னிடத்திலே எடுத்து காண்பிக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஃபஇன்னஹு மஷ்ஹூதுன் தஷ்ஹதுஹுல் மலாயிகா, அதை மலக்குமார்கள் என்னிடத்திலே கொண்டு வந்து வைக்கின்றார்கள். நீங்கள் ஜும்ஆவினுடைய தினத்திலே ஸலவாத்தை அக்ஸிரு ஸலாத்தி அலா அலைய யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவினுடைய நாளிலே ஸலவாத்துக்களை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஓதக்கூடிய ஸலவாத்துக்களை எங்களிடத்திலே என்னிடத்திலே மலக்குமார்கள் வந்து கொண்டு வந்து காட்டுகிறார்கள். இன்னார் ஸலவாத்து ஓதினார், இன்னாருடைய மகன் இன்னார் ஸலவாத்து ஓதினார் என்று உங்களோடு சேர்த்து உங்களுடைய தந்தையினுடைய பெயரும் என்னிடத்தில் எடுத்து காண்பிக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்களே.
ரப்பே, அந்த சலவாத்துக்களை ஓதியிருக்கின்றோம் யா அல்லாஹ். நாங்கள் எந்த நோக்கத்திற்காக ஓதியிருக்கின்றோமோ எங்களுடைய நோக்கத்தை பரிபூரணமாக நீ கபூலாக்குவாயாக யா அல்லாஹ். எந்த நோக்கத்தின் பிற்பாடு இந்த சலவாத்துக்களை ஓதினார்களோ, எத்தனை சிரமங்களுக்கு பிற்பாடு இந்த சலவாத்துக்களை ஓதினார்களோ, எத்தனை ரசூலுல்லாவின் மீது ஆசைகள் இருந்தால் இந்த சலவாத்துக்களை ஓதியிருப்பார்களோ, நீ சொன்ன அந்த வார்த்தைக்கு அமல்பட வேண்டும் என்கின்ற நோக்கம் இருந்தால் இந்த சலவாத்துக்களை ஓதியிருப்பார்களோ, அவர்களுடைய சலவாத்திற்கு இணங்க இந்த இவர்களுடைய துஆக்களை எல்லாம் கபூலாக்குவாயாக யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் உன்னை மறந்த காலமெல்லாம் நாங்கள் தவறிழைக்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பே, என் நினைவிலும் உன்னுடைய நினைவில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீ எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். அதிகமாக நாங்கள் திக்ரு செய்ய வேண்டும் யா அல்லாஹ். அதிகமாக உன்னை நாங்கள் நினைக்க வேண்டும் யா அல்லாஹ். அலா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்துமையின்னுல் குலூப், அல்லாஹ்வினுடைய திக்ருகளில் தான் உள்ளங்கள் சாந்தி அடையும் என்பதாக நீ சொல்கிறாய் யா அல்லாஹ். எங்களிலே எத்தனையோ பேர்களுக்கு மன கஷ்டம் இருக்கிறது யா அல்லாஹ். மன நிம்மதி இல்லாமல் நிறைய பேர் புரளுகின்றார்கள் யா அல்லாஹ். மன நிம்மதி இல்லாமல் தூக்கம் வராமல் தவிக்கின்றார்கள் யா அல்லாஹ். நீ சொல்லக்கூடிய வார்த்தையோ அலா பிதிக்ரில்லாஹி தத்துமையின்னுல் குலூப், அல்லாஹ்வை திக்ரு சொல்வதின் மூலம் உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அமைதி பெறும் என்பதாக நீ கூறுகிறாய் யா அல்லாஹ். ரப்பே, அப்படிப்பட்ட உயர்வான பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். திருக்குர்ஆனை பிழையின்றி ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களில் யார் யாருக்கெல்லாம் குர்ஆன் சரிபட ஓத வரவில்லையோ எங்கள் அனைவர்களுக்கும், அவர்களில் யார் யாருக்கெல்லாம் குர்ஆன் சரிபட ஓத வழங்கவில்லையோ அவங்களுக்கு நல்லபடியாக குர்ஆனை தர்த்தீலோடு தஜ்வீத்தோடு ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா என்று கேட்கிறாயே யா அல்லாஹ். இதை போன்று தஃப்சீர் மஜ்லிஸுகளில் நாங்கள் வந்து குர்ஆனை சிந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். இந்த தஃப்சீர் மஜ்லிஸ் காலந்தோறும் நடைபெற வேண்டும் யா அல்லாஹ். எந்த ஒரு விதத்திலும் அது இடைவெளி பற்று விடாமல் காலந்தோறும் இதை நடத்தி கொண்டு வருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, இந்த மஜ்லிஸிலே நாங்கள் எல்லா நேரங்களிலும் கலக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு ஏதாவது வேலைகள் இருந்தால் அந்த வேலைகளை எல்லாம் நாங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு உனக்காக நாங்கள் வர வேண்டும் யா அல்லாஹ். ரப்பே, உனக்காக நாங்கள் மாற வேண்டும் யா அல்லாஹ். நாங்கள் உனக்காக நாங்கள் எழுந்திருந்து நாங்கள் ஒவ்வொரு நேரங்களில் நாங்கள் தொழுதால் எங்களுக்காக நீ மாறி விடுவாய் யா அல்லாஹ். ஃபதுகுரூனி, என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், அது குறுக்கும் உங்களை நான் நினைவு கூறிக்கொண்டே இருக்கின்றேன், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்பதாக நீ சொல்கிறாயே யா அல்லாஹ். ரப்பே, உன்னை நாங்கள் நினைவு கூறக்கூடிய பாக்கியத்தை அனுதினங்களிலும் சனப்பொழுதுகளிலும் எங்களுக்கு நீ கொடுப்பாயே யா அல்லாஹ். எங்களுடைய கல்விகளிலே முன்னேற்றத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். எதை எதையெல்லாம் நாங்கள் விளங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோமோ அதன் விளக்கங்களை எங்களுக்கு பரிபூரணமாக நீ தருவாயாக யா அல்லாஹ்.
அரபி மொழிகளை நாங்கள் சரண்பட ஓதக்கூடிய பாக்கியத்தையும் பேசுகின்ற பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களிலே இருக்கக்கூடிய வயோதிகர்களுடைய வாழ்விலே நீ பிரதிபலிப்பை ஏற்படுத்துவாயாக யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கின்றார்களோ அவர்களுக்கு சாலிகான குழந்தைகளை நீ கொடுப்பாயாக யா அல்லாஹ். கணவன் மனைவிகளுக்கு மத்தியிலே சண்டை போட்டு அவர்களுடைய குடும்பத்தார்கள் இருவருக்கு மத்தியிலும் சேர்த்து வைக்க முடியாமல் கஷ்டத்திலே எந்தெந்த வீடுகளில் எல்லாம் இருக்கின்றார்களோ அந்தந்த வீடுகளில் எல்லாம் ஷைத்தானை அப்புறப்படுத்தி, கோல் சொல்பவர்களை அப்புறப்படுத்தி, அவர்கள் ரெண்டு பேருக்கு மத்தியிலே சண்டைகளை மூட்டிவிட வேண்டும் என்று நினைப்பவர்களை நீ அப்புறப்படுத்தி அவங்களுக்கு நல்ல உபதேசம் செய்யக்கூடிய சாலிகீன்களை ஏற்படுத்தி அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியிலும் நல்லிணக்கத்தை நீ ஏற்படுத்தி வைப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹமானே யா அல்லாஹ், எங்களுடைய உம்மத்தவர்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் எல்லாம் பலகீனமானவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஈமானிய பலத்தை நீ அதிகரிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, நாட்டு நடப்புகளிலே எங்களுக்கு எதிராக பரவப்படக்கூடிய எல்லா சூழ்ச்சிகளை விட்டும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹமானே யா அல்லாஹ், ஜகாத் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். சதக்கா அளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நோன்பு மாதங்களிலே நோன்புகளை நோற்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே நாங்கள் உனக்காக எழுந்து எங்களுடைய விழா எலும்புகளை படுக்கைகளை விட்டு நாங்கள் அப்புறப்படுத்தி உன்னிடத்திலே நாங்கள் கேட்க வேண்டும் யா அல்லாஹ். தத்தஜாஃபா ஜுனூபுகும் அனில் மலாஜி, அவர்களுடைய விழா எலும்புகள் எல்லாம் படுக்கைகளை விட்டு புரண்டு எழுந்து அல்லாஹ்விடத்திலே யதுஊன ரப்பஹும், அவர்களுடைய ரப்பை கரமேந்தி அழைப்பார்கள். ஹௌஃபன், பயந்த நிலையிலே அழைப்பார்கள். வதமஅன், ரப்பிடத்திலே கேட்டுவிட்டால் நமக்கு அது கிடைத்துவிடும் என்று நிம்மதி பெற்றவர்களாக திரும்பி செல்வார்களே, அப்படிப்பட்ட முக்மீனான அடியார்களிலே எங்களை ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். உன்னுடைய இல்லம் நாடி எங்களை அழைப்பாயாக யா அல்லாஹ். எத்தனையோ ஹாஜிகள் ஹஜ் செய்து விட்டு வருகிறார்கள் யா அல்லாஹ். எத்தனையோ அடியார்களுக்கு உன்னுடைய காபத்துல்லாவை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு அந்த பாக்கியத்தை நீ கொடுத்து நாங்களும் காபாவிற்கு முன்னின்று லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், யா அல்லாஹ், உன்னுடைய காபத்துல்லாவிற்கு உனது விருந்தாளியாக நான் வந்து விட்டேனே என்று உன்னிடத்திலே நாங்கள் தல்பியா ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். கஅபாவினுடைய அந்த கயிற்றினை இறுக பிடித்துக் கொண்டு முல்தசம் என்கின்ற அந்த இடத்திலே நாங்கள் இறுக பிடித்துக் கொண்டு உன்னிடத்திலே துஆ கேட்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஹஜ்ருல் அஸ்வத் கல்லினை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனமா நகருக்கு சென்று அவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஜஅல் கபரி ஃபீ பலதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஜஅல் கபரி ஃபீ பலதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஜஅல் கபரி ஃபீ பலதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நாங்கள் கேட்க மறந்த அனைத்து துஆக்களையும் கபூலாக்குவாயாக யா அல்லாஹ். பெருமானாரினுடைய வசீலாவை கொண்டு நாங்கள் கேட்கின்றோமே, எங்களுடைய எல்லா துஆக்களையும் நீ கபூலாக்குவாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆஅனா பிவசீலத்தி சய்யதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.